ம்.
கரெக்ட் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு.
1992ல் முத முத வேலை எங்க கூடவே உட்காந்து டீ போட்டுருவாங்க.
எவ்வளவு நாளா நீங்க இந்த ஒர்க்கை எடுத்துட்டீங்கம்மா?
எவ்வளோ நேரம்
92ல இருந்து
அங்கேயே நில்லுங்க, நீங்க அங்கேயே நில்லுங்க.
30 வருஷமா, 31 வருஷமா பண்றாங்க சார்.
ஆமா, கூடவே இருக்கும்.
இந்த கோயில் கட்டி ஆமா, நான் அதாவதுமா நீங்க எவ்வளவு
பிள்ளையார் கொண்டாந்து வச்சதுல 5 வருஷம் நானே ஐயர் இல்லாம பூஜை செஞ்சோம் பையனும்.
உங்க மகன் பண்ணார்.
அப்புறம் தான் ஐயா வச்சாங்க.
ஐயா வந்தாங்க.
சின்ன ஒரு கொட்டாவை போட்டு, சின்ன ஒரு கொட்டாவை போட்டு ஒரு பிள்ளையார் வீட்டுக்கு 50 ரூபா வாங்கி ஒரு பிள்ளையாரை கொண்டாந்து வச்சேன்.
இந்த சின்ன கோயில் அந்த சொல்லுவேன், அதுதான் கேட்கிறேன். ம். ம்.
அந்த குட்டி பிள்ளையார் தான் அந்த பெரிய பிள்ளையாருக்கு பக்கத்துல இருக்கிறது.
ம்.
அப்புறம் தான் வந்து இவ்வளோ பெருசு உருவானது. ஆமா,
எவ்வளவு வருஷமா உருவாயிட்டு இருக்குமா?
எப்படியும் இருக்கும் ஒரு வருஷம் இருக்கும். நான் அந்த ஊருக்கு வந்தே 40 வருஷம் ஆகுது.
ம்.
ஒரு வருஷம் வந்தோடனே இது ஒரே காடா இருந்தது, கருவக்காடு.
ம். அதுதான் கேட்கிறேன். ஆரம்பத்துல இருந்து எப்படி இருந்தது, எப்படி படிப்படியா வளர்ந்தது, நீங்க அது உங்களுடைய அர்ப்பணிப்பு எந்த அளவுக்கு பண்ணி
ஆமா, ஆனா அதை வளர்க்க வச்சது குட்டி பிள்ளையார் தான். முன்னோண்டு அதை தூக்கி கிணத்துக்குள்ள போட்டாங்க. அதை எடுக்க சொல்லி கொண்டாந்து மரத்தடியில வச்சு அதை பூஜை பண்ணி அதுல இருந்து தான் எல்லாருமே வந்தாங்க.
ம்.
இது ஃபுல்லா வெளிக்காத்தான் காடு.
முத வந்தது சின்ன பிள்ளையார். ஆமா
இதெல்லாம் ஆட்களை வச்சு விற்கிற அளவுக்கு எங்களுக்கு பணபலம் இல்லை.
ஆமா, இந்த இடத்துல வைக்கணும் நம்ம தெரு.
எங்க ஆளுங்களே வெட்டுவாங்க, நாங்களே கல் மண்ணு கொட்டணும், 3 அடி உயர்த்தணும் ரோட்ல இருந்து.
ஆமா
எங்கேயா ரப்பிஷ் கட்சின்னா எஸ்டேட்டாண்டா போய் சொல்லி நைட்ல ட்ரக் வண்டியில எடுத்துட்டு வந்து அதை ரொப்புவோம்.
ஆமா, நம்ம ஏரியால ஒரு கோயில் இருக்கணும்னு சின்ன கொட்டாவை போட்டு அதுல இந்த இடத்துல ஒரு கொட்டாவை போட்டு வச்சேன்.
அப்பெல்லாம் கூலி கொடுக்க வசதி கிடையாது.
அப்புறம் அங்க வந்து ஒரு இது மாதிரி கட்டி அதை தூக்கி வச்சாங்க. அப்புறமா பெரிய பிள்ளையார் வந்தோடனே எல்லாருமே வந்துட்டாங்க.
எப்படி அடுத்தடுத்து ஒவ்வொரு
உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேரா சரஸ்வதி.
சரஸ்வதி ஆறுமுகம்.
ஐயா பேரு?
ஆறுமுகம் சரஸ்வதி.
ஐயா இருந்தாருங்களா இந்த கோயில் ஆரம்பிக்கிச்சு?
கோயில
இந்த கோயில் ஆரம்பிக்கும் போது ஐயா இருந்தாங்களான்னு கேட்டேன்.
இருந்தாங்க.
ஐயா இருந்தாங்க. ரொம்ப இது வரைக்கும் இருந்தாங்க,
ம்.
இந்த கோயில் ஆரம்பத்துல அவர் தான் தலைவர்.
ஐயா இருந்தாங்க.
ம்ஹும்.
கொஞ்ச நாள் முதல் முதல் தலைவர்.
ஆமா, அப்ப வந்து அவங்க தான் தலைவர். இந்த கோயிலுக்கு தலைவர் எல்லாம் பண்ண கொள்ள எல்லாம் இருந்தாங்க.
இன்னும் இந்த கோயிலை எந்த அளவுக்கு மேம்பட பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அளவுக்கு வருவோம் நாங்க. ஏன்னா எல்லாரும் ஒத்துழைச்சாங்க. நம்ம மட்டும் இல்ல, நம்ம வந்து அஸ்திவாரம் போட்டோம்.
ஒத்துமையா.
அப்புறம் அவங்க எல்லாருமா கூடி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இவ்வளவு பெரிய கோயில் ஆக்கி இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பா செஞ்சு எல்லாரும் ஒத்துழைச்சாங்க. தெருவே ஒத்துழைச்சு. ஆமா,
இப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு நம்ம பக்கத்துல இருக்க அருகாமையில இருக்கிற ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த கோயிலுக்கு? நீங்க நினைக்கிற அளவுக்கு இருக்குங்களா, இல்ல அதிகப்படியான ஒத்துழைப்பு இருக்கா? எல்லாருமே எப்படி இருக்காங்க?
என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஒத்துழைப்பாங்க. அதெல்லாம் வந்து ஒத்துழைப்பாங்க, எல்லாம் வர்றாங்க.
ம். இன்னைக்கு சிறப்பா இருந்ததுங்களா? உங்களுடைய இவ்வளவு நாளா பார்த்துருப்பீங்க, இந்த பூஜை சிறப்பா இருந்ததுங்களா இன்னைக்கு?
என்னால இப்பவும் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
இப்ப செய்யறீங்கம்மா. இன்னைக்கு செய்த ஆரம்பத்துல இருந்து இன்னைக்கு செய்துட்டு இருக்கிற அந்த பங்குனி உத்திரம் பால்குட அபிஷேக விழா இந்த அளவுக்கு நீங்க நினைச்சதை விட சிறப்பா இருந்ததுங்களா? இல்ல சிறப்பிச்சிருந்தாங்களா?
ஒரு
மிக சிறப்பாக.
நல்லா இன்னும் உயரணும், நல்லா சிறப்பாகவும் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒத்துமையா இருந்து இந்த அளவுக்கு செஞ்சிருக்காங்கன்னா அதை வந்து இவங்களோட ஒத்துழைப்பு தான். நம்ம ஒரு ஆள் ஒத்துழைப்பு கிடையாது, இவங்களோட ஒத்துழைப்பு தான்.
சரி, நன்றிம்மா, நன்றிம்மா.